சகோதரர்களே, அமெரிக்காவில் வளர்கின்ற இஸ்லாத்தை ஒரு உதாரணம் சொல்லுகிறேன்.
சகோதரர்களே, உதாரணம் சொல்லுங்க.
மார்க்கத்தை முஸ்லிம்கள் கடைபிடிக்கின்றவர்களை பார்த்து நிறைய இஸ்லாம் வளர்கிறது.
மார்க்கத்தை பார்த்து நிறைய இஸ்லாம் வளர்கிறது.
கல்வி பிரச்சாரத்தின் காரணமாக இஸ்லாம் வளர்கிறது.
கல்வி பிரச்சாரத்தின் காரணமாக இஸ்லாம் வளர்கிறது.
ஒரு ஒரு பெண், அதாவது ஒரு யூனிவர்சிட்டி, கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள் கலந்து படிக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி.
ஒரு பெண், அதாவது ஒரு யூனிவர்சிட்டி, கிறிஸ்தவர்கள் கலந்து படிக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி, அங்க வந்து என்ன, பெண்கள் மிகவும் குறைவாக இருக்கிறார்கள்.
ஆனால் அங்க வந்து என்ன, முஸ்லிம் பெண்கள் மிகவும் கம்மி, குறைவாக இருக்கிறார்கள். அந்த பெண்மணிகள் அங்க இருக்கக்கூடிய குறிப்பிட்ட அந்த பெண்மணிகள் அபாயாவை கடைபிடிக்கிறார்கள், ஒழுக்க வாழ்க்கை வாழ்கிறார்கள்.
பெண்மணிகள் பெண்மணிகள் அபாயாவை கடைபிடிக்கிறார்கள், ஒழுக்க வாழ்க்கை வாழ்கிறார்கள்.
அவ்வளவு பெரிய அனாச்சார கலாச்சாரம் உள்ள அந்த பல்கலைக்கழகத்துக்குள் ஒழுக்க வாழ்க்கை வாழக்கூடிய சில முஸ்லிம் பெண்மணிகள், உங்களோட சில கிறிஸ்தவ பெண்மணிகள் ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்லி இருக்கிறாங்க.
அவ்வளவு பெரிய கலாச்சாரம் பல்கலைக்கழகம் ஒழுக்க வாழ்க்கை வாழக்கூடிய சில முஸ்லிம் பெண்மணிகள், உங்களோட கிறிஸ்தவ பெண்மணிகள் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்லி இருக்கிறாங்க.
இவங்க எந்த நேரம் பார்த்தாலும் இந்த அபாயாவை நக்கல் அடிக்கிறதும், ஃப்ரெண்ட்லி நக்கல் அடிக்கிறது, ஹிண்ட் செய்யறது, இதை ஏன் போடுறீங்க, உங்களுக்கே விளங்கலை, அவங்களுக்கு அடிமைத்துவம் என்று திருப்பி திருப்பி சொல்றாங்க.
எந்த நேரம் அபாயாவை நக்கல் அடிக்கிறது, ஃப்ரெண்ட்லி நக்கல் அடிக்கிறது போடுறீங்க, திருப்பி சொல்றாங்க.
அவங்க சொல்றாங்க, இது வந்து எனக்கு கௌரவம், எங்களை இது பாதுகாக்குது, பாருங்க உங்களுக்கு எங்களுக்குள்ள வித்தியாசத்தை, எங்கட ஃப்ரீடம் நாங்க அனுபவிக்க வேண்டும் என்பது போல அந்த பெண்கள் பேசுறாங்க.
அவங்க வந்து எனக்கு கௌரவம், பாதுகாக்க வித்தியாசம், ஃப்ரீடம் நாங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பது போல அந்த பெண்கள் ஒரு முறை ஒரு பெண் முடிவெடுக்கிறா, நான் வந்து இவங்களை கொஞ்சம் முறையில நடந்து கொள்ளணும், அபாயா ஒன்று கொடுத்துட்டு போ, நானே ஒரு அபாயா சொல்லி அபாயா ஒன்றை வாங்கி போய்
ஒரு முறை ஒரு பெண் முடிவெடுக்கிறா, நான் வந்து இவங்களை கொஞ்சம் நக்கல் நக்கல் முறையில நடந்து கொள்ளணும், அதுக்கே நம்ம அபாயா ஒன்று உடுத்துட்டு போவோம், நானே ஒரு அபாயா ஒன்றை உடுத்துட்டு போவோம் என்று சொல்லி ஒரு அபாயா ஒன்றை வாங்கி வீட்டுக்கு போய் அந்த கண்ணாடிக்கு முன்னால் என்று அபாயா போடுறான்.
அபாயா போடுறான்.
அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் ஃபித்ராவுடைய மார்க்கம், இயற்கையான மார்க்கம்.
சகோதரர், மார்க்கம், இயற்கையான மார்க்கம்.
இயற்கை உணர்வுகள் அந்த இடத்துக்கு போனா ஒத்து போய்த்திரும், வராத வரைக்கும் அப்படி இருக்கும், ஒத்து போயிரும்.
ஒத்து போயிரும், வராத வரைக்கும் நான் அப்படி இருக்கும், ஒத்து போயிரும்.
இவக்கு இந்த அபாயாவை போட்ட உடனே, பிறந்தது முதல் திறந்த மேனியாக இருந்த அந்த பெண்மணிக்கு அதை போட்டு மூடின உடனே தனக்கு ஏதோ ஒரு கௌரவம் ஒன்று உள்ளத்துல வந்த மாதிரி உணர்ந்தா, உணர்கிறாள்.
அபாயாவை போட்ட உடனே பெண்மணிக்கு அதை போட்டு மூடின உடனே ஒரு கௌரவம் வந்த மாதிரி உணர்ந்தா உணர்கிறாள்,
அவசரமா பயப்படுகிறா, நம்ம இதை போட்டுட்டு போனா இஸ்லாத்துக்கு வந்துருவோமோ, இதை போட்டுட்டு போனா இஸ்லாத்துக்கு போயிருவோமோ, நம்மளுக்கு இல்லாத ஒன்று, நம்மளுக்கு தேவையான நம்முடைய நம்முடைய உரிமையான ஒரு பொருள் நம்மளுக்கு ரிட்டர்ன் வந்த மாதிரி உணர்கிறோமே என்று கலையை நினைக்கிறார்.
பயப்படுகிறா, இஸ்லாத்துக்கு வந்துருவோமோ, போட்டுட்டு போனா போயிருவோமோ, இல்லாத நம்முடைய உரிமையான ஒரு பொருள் உணர்கிறோமே, கலையை நினைக்கிறார்.
மனசு ஆறுதல் சொல்லுது, விளையாட்டுக்கு தானே கொடுக்கிறா, இதுல ஏன் பயப்படணும், உடுத்துட்டு போ.
ஆறுதல் சொல்லுது, ஏன் பயப்படணும், கொடுத்துட்டு போ.
மேலெல்லாம் உடுத்து ஹிஜாப் அணிஞ்சு கண்டு அந்த அபாயாவோட அந்த பெண்மணி அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள நுழையிறான்.
வந்து அபாயாவோட பல்கலைக்கழகத்துக்குள்ள நுழைய போகின்ற பொழுதே ஒரு தடுமாற்றம், பெண்மணிக்கு ஒரு தடுமாற்றம், போகின்ற பொழுதே ஒரு ஐஸ்
போகின்ற பொழுதே உள்ளத்துல ஒரு தடுமாற்றம், அந்த பெண்மணிக்கு ஒரு தடுமாற்றம். போகின்ற பொழுதே ஒரு ஐஸ் உள்ளத்துக்குள்ள வந்து அவ ஒரு கௌரவமான பெண்மணி என்ற ஒரு உணர்வு.
கௌரவமான உணர்வு போகின்ற நுழையிறா, விளையாட்டு செய்யறாங்க தெரியாத பெண்மணிகள் என்ன செய்யறாங்கடா, அபாயாவோட வந்த உடனேயே
போகின்ற அப்படி உள்ளுக்கு நுழையிறா. இவ விளையாட்டுக்குத்தான் செய்யறா என்று தெரியாத அந்த முஸ்லிம் பெண்மணிகள் என்ன செய்யறாங்கடா, இவ அபாயாவோட வந்த உடனேயே என்னடா அடிமை என்று சொல்லிட்டு வந்து இதை போட்டு வாராண்டு ஓடி வாராங்க.
போட்டு வாராண்டு ஓடி வாராங்க.
வந்து இந்த பெண்மணி அந்த நாலஞ்சு பெண்மணிகளும் வானக்கா செஞ்சு கட்டி பிடிச்சி கண்ணீர் வடிச்சு அல்லாஹ் அக்பர் சுபஹானல்லாஹ் என்று சொன்னவுடன் அந்த பெண்மணியோட உள்ளம் கலங்குது.
அந்த நாலு வானக்கா செஞ்சு கட்டி வடிச்சு சொன்னவுடன் பெண்மணி
நான் அடிமைத்தனம் நினைச்சிட்டு இருந்தேன், வேணுமென்று இவங்க டிஃபென்ஸ் பண்றாங்கன்னு நினைச்சேன், பார்த்தா இவர்கள் விரும்பி உரிமையோடு அணிந்ததுனால தானே நான் அணிஞ்சோட இவங்க கவலைப்படுறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க என்று சொல்லி அணைச்சு சொன்ன இடத்துல இருந்த அந்த பெண்மணி சொல்றா, அன்றைக்கு என் உள்ளத்திற்கு நுழைந்த இஸ்லாம் இன்று வரைக்கும் எனக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்குது.
பண்றாங்கன்னு நினைச்சேன், பார்த்தா கவலைப்படுறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க அனைத்து சொன்ன இடத்துல பெண்மணி சொல்றா, அன்றைக்கு நுழைந்த இஸ்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
நான் இந்த அபாயா என்ன செய்யல, கலட்டவும் இல்லை அகற்றவும் இல்லை.
என்ன செய்யல, அகற்றவும் இல்லை அகற்றவும் இல்லை.
நான் இஸ்லாத்துக்குள்ள வந்தேன், கலிமா சொல்லி இஸ்லாத்துக்குள்ள வந்தேன்.
நான் இஸ்லாத்துக்குள்ள வந்தேன், இஸ்லாத்துக்குள்ள வந்தேன்.
என்னை அவர்கள் எந்த பிரச்சாரமும் செய்யவில்லை, எனக்கு எந்த பிரச்சாரமும் செய்யல.
என்னை அவர்கள் பிரச்சாரமும் எந்த பிரச்சாரமும் செய்யல, எனக்கு வந்தது அவ்வளவுதான்.
எனது இயற்கை எனக்கு வந்தது, அவ்வளவுதான். என்ற நேச்சர், நேச்சுரல், அந்த நேச்சர் தன்மை எனக்கு என்ன செய்தது, அப்படியே வந்தது, அவ்வளவுதான்.
நேச்சர், நேச்சுரல், எனக்கு என்ன செய்யுது, அப்படியே வந்தது அவ்வளவு.
என்று அந்த பெண்மணி கொடுத்த பேட்டியை பார்க்கிறோம்.
பெண்மணி பேட்டியை சகோதரர்களே, அமெரிக்காவில் இறைவன் பெரிய ஒரு மாற்றத்தை இப்படி ஏற்படுத்தி சொன்னால் நினைக்க வேண்டும்.
அன்புள்ள சகோதரர்களே, அமெரிக்காவில் இறைவன் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை இப்படி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் முஸ்லிம்களாகிய நாங்கள் நினைக்க வேண்டும், இறைவனுடைய மார்க்கம் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தீன் விளையாட்டுக்காகவும் பேச்சுக்காகவும் அல்ல இந்த மார்க்கம்.
இறைவனுடைய மார்க்கம் சகோதரர்கள், அல்லாஹ்வுடைய தீன் விளையாட்டுக்காகவும் பேச்சுக்காகவும் அல்ல இந்த மார்க்கம்.
இதனுடைய இஸ் இருக்கிறதே, இந்த உலகத்துடைய போக்கை தீர்மானிக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்துக்கு கையில் தந்திருக்கிறான்.
இருக்கிறது இந்த உலகத்துடைய போக்கை தீர்மானிக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் இந்த மார்க்கத்தை தந்திருக்கிறார்.
நாங்கள் மாத்திரம் இதில் உரிய முறையில் இறங்கினோம் என்றால் நிச்சயமாக எமது தைரியம், மரண பயமற்ற வாழ்க்கை, மறுமை இலக்காக கொண்ட வாழ்க்கையும், உலக மோகமற்ற வாழ்க்கையை மாத்திரம் நம் உள்ளத்தில் பதிந்து கொண்டோம் என்றால் எம்மில் ஏற்படுகின்ற மாற்றம் வேறு, எமது சிந்தனை முறை வேறு, எமது வாழ்க்கை முறை வேறு.
நாங்கள் மாத்திரம் உரிய முறையில் இருக்கிறோம் என்றால் நிச்சயமாக நமது தைரியம், மரண பயமற்ற வாழ்க்கை, மறுமை இலக்காக கொண்ட வாழ்க்கையும், உலக மோகமற்ற வாழ்க்கையை மாத்திரம் நம் உள்ளத்தில் பதிந்து கொண்டோம் என்றால் எம்மில் ஏற்படுகின்ற மாற்றம் வேறு, வேறு, வாழ்க்கை முறை வேறு.
உலகத்தில் உள்ளவர்கள் வேண்டுமென்றால் வாழத் தெரியாதவர்கள், கர்ரஹா உலா இதீனுஹும், அவருடைய மார்க்கம் அவர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற என்று சொல்லலாம்.
சொல்லலாம், இருக்க மாட்டோம்.
நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம். உள்ளத்தால பெரிய ஒரு இஸ்ஸோடு இருப்போம், பெரிய கண்ணியத்தோடு இருப்போம்.
இருப்போம், பெரிய கண்ணியத்தோடு இருப்போம்.
அப்படிப்பட்ட ஒரு லைஃப் இதுல இருக்கிறது. அல்லாஹ் அதை எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார்.
அல்லாஹ் எதிர்பார்க்கிறோம்.
இந்த உலகத்தில் அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு மனைவி இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு குழந்தை இருக்கின்றன, அல்லாஹ் தாலாவுக்கு அசிங்கமான உருவங்கள் வடித்துக் கொண்டிருக்கின்றவர்களை எல்லாம் மன்னித்து ரிசுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இறைவன், அவனையே மாத்திரம் வணங்க வேண்டும், அவனுக்கு சுஜூது செய்ய வேண்டும் என்று வாழுகின்ற சமுதாயத்தை அருள் செய்ய மாட்டானா?
இந்த உலகத்தில் சகோதரர்களே, மனைவி இருக்கிறது, குழந்தை இருக்கின்றன. அல்லாஹ் தஆலாவுக்கு அதிகமான உருவங்கள் எல்லாம் மன்னித்து ரிஸ்க் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இறைவன் அவனை வணங்க வேண்டும், அவன் செய்ய வேண்டும் என்று சமுதாயத்தை மாட்டானா?
அந்த சமுதாயத்தை கணக்கெடுக்க மாட்டானா அல்லாஹ் தாலா?
அந்த சமுதாயத்தை மாட்டானா?
இந்த இந்த உலகத்திலேயே அல்லாஹு தாலா மிகவும் இரக்கம் காட்டக்கூடிய சமுதாயம் எனது சமுதாயம்.
இந்த உலகத்திலேயே மிகவும் இரக்கம் சமுதாயம் சமுதாயம் மர்ஹூமா, உம்மத் ரஹமத்து செய்யப்பட்ட
உம்மத்தி உம்மத்துன் மர்ஹூமா, எனது உம்மத் ரஹமத்து செய்யப்பட்ட உம்மத் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் எங்களிடத்திலிருந்து அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கிறான், ஹத்தா தர்ஜிஉ இலா தீனிக்கும், உங்கள் மார்க்கத்துக்கு திரும்ப வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறான்.
ஆனால் எதிர்பார்க்கிறான், உங்கள் மார்க்கத்தை திரும்ப வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறான்.
எமக்கு நாம மாற்றம் வராத வரைக்கும், மன்னர் மாறவில்லை, அந்த மன்னர் மாறல, இந்த மன்னர் மாறலன்னு சொல்றோம்.
நமக்கு நாம் வராத வரை மன்னர் மாறவில்லை, அந்த மன்னர்
உங்க வீட்டுல இருந்து டிவியே மாறல. இந்த ஆள் உலகத்துல ஃபுல்லா அந்த ஆட்சியாளர் மாறவில்லை, அந்த ஆட்சியாளர் யூதருக்கு பின்னால போறாரு, இந்த ஆட்சியாளர் இதுக்கு பின்னால போறான்றாரு.
மாறல. இந்த போறாரு,
வீட்டுக்குள்ள ஒரு நாடகத்தை மாத்த இயலாம இருக்கிறாங்க.
அமைக்கிறான்.
அப்படி ஆட்சியாளரை பத்தி நம்ம மாற்றத்துக்கு ஆசைப்படுவது, ஆட்சியாளர் எங்களில் ஒரு அங்கம் தான்.
ஆசைப்படுவது அங்கம் தான்.
நம்ம என்ன செய்யணும்?
நம்ம என்ன செய்யணும்?
மாற்றம் நமக்கு நடக்க வேண்டும். நம்ம அல்லாஹ்விடத்தில் மாற்றத்தை எதிர்பார்க்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும்.
நடக்க வேண்டும், எதிர்பார்க்க வேண்டும்.